ஆஃப் டெத் முழுக்க முழுக்க சுண்ணாம்பு கற்களால் உருவாக்கப்பட்ட இந்த சிலை வந்து கிபி ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு தொல்லியல் ஆராய்ச்சியாளர்களால் இந்த சைபீரியா பகுதியில் கண்டு எடுக்கப்பட்டிருந்தாங்க. இந்த எடுக்கப்பட்ட இந்த சிலைக்கு வந்து காடஸ் ஆஃப் டெத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெயரை வைக்கப்பட்டிருக்குங்க. இந்த சிலையை வந்து தோண்டி எடுத்த அந்த தொல்லியல் ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து கிமு மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி புதைக்கப்பட்ட ஒரு சிலையா இருக்கலாம். இது எந்த நோக்கத்துக்காக எந்த காரணத்துக்காக மண்ணுக்கடியில புதைச்சி வச்சுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு மர்மமான ஒரு விஷயமா பார்க்கப்படுதுங்க இந்த ஒரு சம்பவம். அதுக்கப்புறம் இந்த சிலை வந்து ஒரு நாலு ஃபேமிலி கிட்ட கைமாறினதுங்க. அதை முதலாவது ஃபேமிலியான லார்ட் எல்பண்ட் அவர் குடும்பத்தில் சேர்ந்த ஏழு பேரும் சேர்ந்து இந்த சிலையை வச்சிருந்தாங்க. இந்த சிலையை வச்சிருந்தவங்க ஆறு வருஷத்துல தொடர்ந்து இந்த ஏழு பேர் வந்து தொடர்ந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து இறந்த ஒரு விஷயம் ஒரு மர்மமான ஒரு விஷயமா இருக்குங்க. ரெண்டாவதா ஐவர் மென்சி அப்படிங்கிற ஒரு கையில போணுச்சுங்க. போனதுக்கப்புறம் இவங்க குடும்பத்துல யாருமே இல்லைங்க, மொத்தமா அழிஞ்சு போனாங்க. மூணாவதா சார் ஏலன் புரோக் அப்படிங்கிற கையில போணுச்சுங்க. அவங்க ஃபேமிலியில இதே நிலைமை தான். அவங்க ஃபேமிலியில பசங்க கார்ல வெளியே போயிட்டு வரும்போது அதிர்ஷ்டவசமா உயிர் தப்பினாங்க. அதுக்கப்புறம் அந்த சாபமடைந்த அந்த சிலையை என்ன பண்ணிட்டாரு, இதுக்கு மேலே நம்ம வச்சிருந்த ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிலையை கொண்டு போய் மியூசியத்தில் கொண்டு போய் டொனேட் பண்ணாருங்க இந்த புரோக். அதன் பின்னாடி ராயல் கார்டிசிம் அப்படிங்கிற ஒரு மியூசியத்தில் கண்ணாடி பெட்டிக்குள்ள யாரோட கையும் படாத அளவுக்கு ஒரு பத்திரமா பாதுகாத்து வராங்க இன்னமும்.